அம்பரமே தண்ணீரே ஷோரே அறம் செய்யும் அம்பரமே தண்ணீரே ஷோரே அறம் செய்யும் எம்பெருமான் நந்தகோபாலா எழுந்திராய் எம்பெருமான் நந்தகோபாலா எழுந்திராய். கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே எம்பெருமாட்டிய யசோதாய் அறிவுராய் எம்பெருமாட்டிய யசோதாய் அறிவுராய். அம்பரமூடறுத்து ஓங்கி உலகளந்த அம்பரம் ஊடறுத்து ஓங்கி உலகளந்த உம்பர் கோமானே உறங்காது எழுந்திராய் உம்பர் கோமானே உறங்காது எழுந்திராய். செம்பால் கழலடி செல்வா பலதேவா செம்பால் கழலடி செல்வா பலதேவா உம்பியும் நீயும் உறங்கேலோ ரெம்பவாய் உம்பியும் நீயும் உறங்கேலோ ரெம்பவாய். அம்பரமே தண்ணீரே.
திருப்பாவையில் 17வது பாசுரம் அம்பரமே தண்ணீரே. இந்த 17வது பாசுரத்தின் அர்த்தம், ஓ வஸ்திரம், தண்ணீர் மற்றும் உணவை தானம் செய்யும் எங்கள் ஆண்டவரே நந்தகோபா, தயவு செய்து எழுந்திருங்கள். கொடி போன்ற இடைகளையுடைய பெண்களுக்கு எல்லாம் தலைவியான இளகிய மனம் கொண்ட யசோதையே, மங்களகரமான தீபம் போன்ற முகத்துடன் பிரகாசிப்பவளே, நீ எழ வேண்டும். விண்ணையே கிழித்து தன் திருவடிகளால் உலகளந்த தேவர்களின் தலைவனான எங்கள் கண்ணனே, நீங்கள் கண் விழிக்க வேண்டும். ஓ சிவப்பு தங்கத்தால் செய்யப்பட்ட வெற்றிகரமான கணுக்கால்களை தனது தெய்வீக பாதங்களில் வைத்திருப்பவரே பலராமரே, நீங்களும் உங்கள் சகோதரர் கண்ணனும் உங்கள் தெய்வீக தூக்கத்திலிருந்து எழுந்திருக்க வேண்டும். எழுந்து எங்களுக்கு தரிசனம் தர வேண்டும்.